Episode முடிஞ்சு அருண் கொட்டின வன்மத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, அதுக்காக தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ அவர் வந்துட்டு மஞ்சரி வந்து சொன்னாங்கல்ல, இந்த மாதிரி நான் முத்து ஆனனால தான் அந்த டாஸ்க்கு கொடுத்தேன், இல்லைன்னா வேறு யாருன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன்னு சொன்னார்ல. அதை சொன்னதை வந்துட்டு முத்துக்குமரன் வந்து இல்லை மஞ்சரி அப்படி சொல்லலைன்னு சொன்னாங்களாம். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இந்த ஷோவில் தான் உங்களுக்கு ஃப்ரெண்டு, மஞ்சரி ஏற்கனவே ஃப்ரெண்டு. அந்த இடத்துல அவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி டயர்டாக இருந்த முத்துக்குமரன் அந்த வேர்ட்ஸை மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். நம்மளுமே ஒரு ஃபைட்டில் இன்வால்வ் ஆகும்போது கரெக்டாக நம்ம என்னெல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணோம், ஆப்போசிட் பார்ட்டி என்னெல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்கங்கிறது நமக்கு அந்த மொமெண்ட்டில் தெரியாது. ஏன்னா நம்ம ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் வந்து சில வேர்ட்ஸை மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ மஞ்சரி சொன்னதை முத்துக்குமரன் மிஸ் பண்ணியிருக்கலாம். அதனால அந்த இடத்துல ரைட்டாக இல்லாத ஒரு அக்யூசேஷன் மஞ்சரி மேலே வரும்போது இல்லை அவங்க சொல்லலைன்னு சொல்லியிருக்காரு. உடனே மஞ்சரி இல்லை நான் அப்படி சொன்னேன்னு சொன்ன உடனே இவர் உடனே முத்துக்கிட்ட சாரி கேட்டிருக்காரு. இவர் அந்த இடத்துல சாரி கேட்காம அப்படியே நைஸாக சில பேர் எஸ்கேப் ஆகி அப்படியே போவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா முத்துக்குமரன் பண்ணது தப்பு. இமீடியட்டாக சாரியும் கேட்டிருக்காரு. அதை வந்துட்டு அருண் வந்துட்டு ரஞ்சித் சார் கிட்ட சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன் சார் அப்படி சொன்னோன்னே இல்லை அவங்க அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்கிறான். உடனே மஞ்சரியை அப்படி சொன்னாங்க அப்படின்னு நான் அப்படி நான் சொன்னேன்னு சொன்னோடனே சாரின்னு சொல்கிறான். உடனே ரஞ்சித் சார் அப்படியா, நான் அந்த இடத்துல இல்லையே, இருந்திருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க ரஞ்சித் சார், இருந்திருந்தாலும் நீங்கள் இது வரைக்கும் எதுவுமே பண்ணதா ஹிஸ்ட்ரியில் இல்லை, பேபி ஹிஸ்ட்ரியில், இனிமேலும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? உடனே மரண டப்பா சார், அவன் எப்பயுமே தன்னை நல்லவனாக காட்டிக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுவான் அவன், ஒரு நாள் இவன் வெளியில் வந்து மாட்டுவான் பாருங்க சார் அப்படின்னு யார் அருண் சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் சொல்கிற வேர்ட்ஸ் வந்துட்டு சரி நீங்கள் அந்த மாதிரியே இல்லையா அதை பற்றி எனக்கு தெரியாது, பட் முத்துக்குமரன் கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்காகவும் நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதே இடத்துல மஞ்சரி இதே அக்யூசேஷனை அருண் மேலே வச்சுருந்தாலும் இந்த இடத்துல மஞ்சரிக்காக சப்போர்ட் அருணுக்காக சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. அதுதான் முத்துக்குமரன். உடனே மரண டப்பா சார் அவன் சா இப்போ கூட சாச்சன் அழுத உடனே ரொம்ப நல்லவன் மாதிரி போயிட்டு அவங்களை சமாதானப்படுத்துகிறான். அப்படி தோளோட தோள் நின்றுட்டு சமாதானப்படுத்துகிறான். தோளோட தோள் நின்று சமாதானப்படுத்துறதுக்கு சாட்சினா முத்துக்குமரனை கூப்பிட்டாங்க. முத்து அண்ணனை வே முத்து அண்ணன் வேணும்னு கேட்டவுடனே ஜாக்லின் வந்துட்டு எல்லா கேர்ள்ஸும் உட்காந்து சமாதானப்படுத்துனாங்க. ஆனால் உண்மையிலே அந்த இடத்துல நான் பாராட்டுறேன், இந்த சீசனில் யாருமே யாரையுமே அப்படி தனியாக விடுறதில்ல, லோன்லியாக ஃபீல் பண்ண வைக்கிறதில்ல. அசீம் எல்லாம் அவ்வளோ தூரம் லோன்லியாக ஃபீல் பண்ண வச்சிருக்கிறாங்க, தனியாகவே நிற்பார். இங்கே வந்து அப்படி கிடையாது. எல்லாருமே இப்போ லாஸ்ட் சீசனில் பிரதீப் அப்படி தனியாக நின்றுருக்காரு. பட் இந்த சீசனில் எல்லா இடத்துலையுமே யாரோ ஒருத்தர் ஆறுதலுக்கு வராங்க. வந்து சமாதானப்படுத்தும் போது அவங்க தான் வந்துட்டு சாச்சனா தான் எனக்கு முத்தண்ணை வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. உடனே ஜாக்லின் வந்து முத்துவை வர சொல்ல நம்ம எல்லாரும் போயிடுவோம், கொஞ்ச நேரம் முத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சமாதானமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினும் ரொம்ப ஸ்வீட்டாக சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. அதனால தான் முத்து போயிட்டு கன்சல்ட் பண்ணுவார். அதை வந்துட்டு இவர் டப்பா கிடையாது சார், இவன் டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா. எத்தனை பேர் அந்த டபுக்கு டப்பாவை கேட்டு டென்ஷன் ஆனீங்கன்னு சொல்லுங்கள். அருண் வந்து ஒரு நல்ல கிராஃப் குரோ ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டைமில் வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் முத்துவை பற்றி ஒரு நெகட்டிவ் இது கொடுத்து தன்னோட பேரையும் கெடுத்துக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வெளியில் பார்க்குற மக்களுக்கு தெரியும் முத்து தன்னால் போல, முத்து வந்து சாச்சனா கூப்பிட்டதுனால தான் போனாருன்னு. ஸோ இந்த இடத்துல இதை கோட் பண்ணுறது வந்து அருணோட கிராஃபுக்கு தான் அதை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And also.